சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக இருக்கும் முத்து மாரீஸ்வரி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம ஏற்கனவே நம்ம முத்திரைகள் பத்தி முதல் வகுப்பு முடிச்சிருக்கோம். இப்ப இரண்டாம் வகுப்பு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். சோ இரண்டாம் வகுப்பு அப்படிங்கும்போது நம்மளுடைய முத்திரையோட இரண்டாம் தொடர்ச்சின்னு கூடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து முத்திரைனா என்னங்கிறது பார்த்தோம். அஞ்சு விரலுக்கும் பஞ்சபூத சக்தி. திருப்பி அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நான் ரீகால் பண்ணிக்கிறேன் பழைய கிளாஸ் என்னன்னு. ஏன்னா புதுசா யாரும் ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா அவங்களுக்காக நான் ரீகால் பண்ணிக்கிறேன். ஆஹ் நம்ம வந்து பஞ்சபூத சக்தியை கொண்டு வர்றது முத்திரைங்கிறது சொன்னோம். முந்தைய காலத்துல வந்து நம்ம பேசுறோம் போது நம்மளுக்கு பாஷைகள் கிடையாது. நம்மளுடைய பாஷைகள் இல்லாம உணர்வுகளும் நம்மளுடைய சைகைகள் தான் மாத்தி மாத்தி நம்ம பேசி நம்மளுக்குள்ள பரிமாற்றங்கள் பண்ணோங்க. சோ அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய மொழிகள் வந்தது. லாங்குவேஜ் அப்படிங்கிறது மொழிகள்ங்கிறது அதுக்கு அடுத்து தான் வந்தது, நம்ம கண்டுபிடிச்சோம். சோ அந்த மொழிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கை விரல்ல தான் அபிநயங்கள் மாதிரி கை விரல்ல தான் சைகை காமிச்சிருக்கோம். உணர்வுகள் மூலமா தான் நம்மளுடைய இதை பரிமாற்றிக்கிறோம். சோ அந்த உணர்வுகளுடைய இதையும் கை அசைவையும் வச்சுதான் நம்ம முதிரைகள் கொண்டு வந்திருக்கோம். இந்த முதிரைகள் வந்து பண்ணும்போது அஞ்சு விரலுக்கும் அஞ்சு பஞ்சபூத சக்தி இருக்கும். சுண்டு விரல் வந்து நீர், மோதிர விரல் மண், நடுவிரல் நம்மளுடைய ஆகாயம், ஆள்காட்டி விரல் வாயு, கட்டை விரல் நம்மளுக்கு நெருப்பு. So small fingers water, index fingers earth, middle finger sky, நம்மளுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர் கேஸ், நம்மளுடைய தம்ப் ஃபயர். ஸோ இந்த அஞ்சு இதை தான் நம்ம வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம். ஸோ இந்த அஞ்சு பஞ்சபூத சக்தி தான் நம்மளுடைய இயற்கையோட எல்லா இதுலயுமே இருக்கு. பஞ்சபூத சக்தியில இந்த அஞ்சு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு இயங்கக்கூடியது. இந்த அஞ்சுல ஒண்ணு போனாலும் நம்மளுடைய பூமி சுழற்சியில இருந்து எல்லா இயற்கையோட இது எல்லாமே வந்து மெட்டபாலிசம் டோட்டலா சேஞ்சஸ் ஆகும். சோ இந்த இதை நம்ம மாத்துறதுக்கு அதே தான் நம்ம உடம்புக்குள்ளேயே நடக்கக்கூடிய விஷயம். நம்ம உடம்புக்குள்ள ஒரு நோய்கள் வருது அப்படின்னா நம்மளுடைய இந்த பஞ்சபூத சக்தியில மாற்றங்கள் நடக்குது. சோ இந்த பஞ்சபூத சக்தியில இருக்கக்கூடிய மாற்றங்களை நம்ம மாத்தணும் அப்படிங்கும் போது நம்ம உடம்புல எந்த ஆர்கனுக்கு எந்த விதமான பஞ்சபூத சக்தியில நம்ம கரெக்ட் பண்ணோம்னா வந்துரும் அப்படிங்கிறத நம்மளுடைய கையில இருக்கக்கூடிய முதிரைகள் மூலமா கொண்டு வரோம். சோ இந்த முதிரைகள்ல வந்து இப்ப நம்ம இப்ப சம்மர் சீசன் நம்மளுக்கு கோடை காலத்துல நிறைய தண்ணி தாகம் எடுக்கும். அப்படிங்கும்போது தண்ணி நம்மளுக்கு குடிக்கும் போதோ இல்ல நம்ம தண்ணி குடிக்க நேரம் காலியாயிருச்சு இல்லைங்கும் போது நம்மளுடைய கட்டை விரலை கொண்டு வந்து நம்மளுடைய சுண்டு விரல் பகுதியில வச்சுட்டு இப்படி நிப்பாட்டி வச்சோம்னா நம்மளுக்கு தண்ணி தாகம் சமநிலைப்படும்.
இந்த இடத்துல இப்படி நிப்பாட்டி வைக்கும் போது நம்மளுடைய தனித்தாகம் சமநிலைப்பட்டு நம்மளால இது பண்ண முடியும். சோ இதுதான் நம்மளுக்கு வர்ண முத்திரைன்னு பேர். சோ சுண்டு விரல் வந்து நம்மளுடைய நீர் ஆதாரம். சோ நம்மளுடைய கை கட்ட விரல் நெருப்பை கொண்டு போய் இந்த இடத்துல வைக்கும் போது இது இது மட்டும் கிடையாது, யூரின் இன்ஃபெக்ஷன், யூரினால வரக்கூடிய எந்த உபாதைகள் இருந்தாலும் இந்த இடத்துல இப்படி வச்சோம்னா நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய சூடு குறைஞ்சி நம்ம நீர் வந்து பேலன்ஸ் ஆகும். ஏன்னா நம்மளுடைய கட்டை விரல் நெருப்பு, நெருப்பு அதிகமாகுது. அப்ப தண்ணியை கொண்டு வந்து உள்ள வைக்கும் போது அதனுடைய இது சமநிலைப்பட்டு அதனுடைய பொசிஷன் மாறும். சோ நெருப்பையும் நீரையும் ஒண்ணு சேர்க்கிறோம். ரொம்ப தனித்தாக அதிகமா இருக்கு முடியல அப்படின்னா இந்த இதை கொண்டு வந்து இந்த இடத்துல இப்படி வச்சோம்னா வேகமா கண்ட்ரோலேஷன் ஆகும். மேல வச்சோம்னா சமநிலைப்படும், கீழே கொண்டு வந்து வச்சோம்னா நம்மளுடைய தனித்தாக வந்து அதிகமான தனித்தாகத்தை வேகமா கண்ட்ரோலேஷன்ஸ் கொண்டு வர்றதுக்கு கீழே கொண்டு வர்றோம். சோ இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நம்மளுடைய முத்திரையை நம்ம கையில ஒவ்வொரு பாயிண்டா கொண்டு வர்றது செய்யறது. சோ இந்த முத்திரை எவ்வளவு நேரம் பண்ணலாம், எப்படி வச்சிருந்தா வரும் அப்படின்னா நம்மளுக்கு அஞ்சு நிமிஷத்துல இருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் வரையும் தாராளமா முத்திரையில பழகலாம். சோ இப்படி ஒவ்வொரு முத்திரையும் நம்ம ஒரு விவரல பண்ணும்போது நம்மளுடைய பஞ்சபூத தத்துவத்தை நம்ம உடம்புக்குள்ள வெளியில இருந்து உள்ளக்க கொண்டு வந்து நம்ம உடம்புல வந்து இன்பேலன்ஸா இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆர்கனை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சோ இதுதான் இந்த முத்திரையோட இதையும். முத்திரைகள் வந்து நம்மளுக்கு முக்கியமா நிறைய இதுல நம்ம கலைகள்ல எதுல யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பரதநாட்டியம் ஆடுறவங்க அதிகமா யூஸ் பண்ணுவாங்க முத்திரை. அடுத்தது யோகால பிராக்டிஸ் பண்றவங்க முத்திரை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து யாகம் பண்றது, பூமி உம் தெய்வீக சக்தியில இருக்கக்கூடிய யாகத்துக்கு மத்ததெல்லாம் பண்ணும்போது முத்திரைகள் யூஸ் பண்ணுவாங்க. சோ முத்திரைகள் வந்து நிறைய இடத்துல நம்ம தெய்வீக சக்திக்குண்டான முத்திரைகள் பண்ணுவாங்க. முத்திரைகளை எப்படி வகைகள் பிரிச்சிருக்காங்க அப்படின்னா நோய் தீர்க்கும் முத்திரைகள் தனியா இருக்கும், தெய்வீக முத்திரைகள் தனியா, யாகத்துக்கு இந்த இதெல்லாம் பண்றது, கலைகளுக்குரிய முத்திரைகள் தனியா, வஷ்ய முத்திரைகள் தனியா, தந்திர முத்திரைகள் தனியா, மந்திர முத்திரைகள் தனியா பிரிக்கிறாங்க. மந்திரங்கள் சொல்லும் போது முத்திரையை வச்சு நம்ம மந்திரம் சொல்றது இருக்கு. சோ இந்த மாதிரி நிறைய இது பிரிக்கிறாங்க. குபேர மந்திரம்னு வரும். சோ குபேர நினைச்சு நம்ம வந்து நம்ம செல்வாக்கு கொண்டு வரணும் அப்படிங்கும்போது குபேர முத்திரை வந்து பண்றது. சோ குபேர முத்திரை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுவாங்க. நம்மளுடைய கை கட்ட விரல், ஆள்காட்டி விரல், நடு விரல், மூணு விரலையும் இப்படி ஒன்னா சேர்த்து வச்சுட்டு மத்த ரெண்டு விரலையும் இப்படி மூடி மூடி வச்சு செய்யறது. இது குபேர முத்திரை. சோ இந்த குபேர முத்திரை பண்றது. இந்த குபேர முத்திரை பண்ணும்போது நம்மளுக்கு செல்வ செழிப்புக்கு உண்டானது குபேர முத்திரைன்னு சொல்லுவாங்க. இது அடுத்து எல்லாத்தையும் சங்கல்பம் பண்றது. எது வேணுமோ அந்த விஷயத்தை நம்மளுக்குள்ள கொண்டு வந்து அந்த விஷயத்த சங்கல்பம் பண்றது இந்த இருக்கு. இது சங்கல்ப முத்திரைன்னு சொல்லுவாங்க. எல்லா விரலையும் ஒண்ணு போல வச்சு பந்த பஞ்சபூத சக்தியில நம்ம உடம்புக்குள்ள வந்து ஈவனா வரணும்னு சொல்லிட்டு சங்கல்பம் செய்யறது சங்கல்ப முத்திரை. சோ இப்படி நம்மளுடைய ஒவ்வொரு முத்திரைகள்லையும் ஒவ்வொரு விஷயம் அடங்கியிருக்கு. நம்மளுடைய உடல் ரீதியானது மனதையும் நம்மளுக்கு ஒன்று சேர்த்து கொடுக்க செயல்பாட்டை ஏற்படுத்தி கொடுக்கிறது முத்திரைகள். நம்மளுடைய மனம் உடல் இரண்டையும் ஒரே நிலைக்குள்ள கொண்டு வந்து நம்மளுடைய விஷயத்த நம்மளுக்குள்ள கொண்டு வந்து கொடுக்கறது முத்திரைகள்ல இருக்கு. சோ இந்த முத்திரைகள் பண்ணும்போது நம்மளுடைய மனம் கண்டிப்பா ஒரு நிலை கொண்டு வர முடியும். எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நம்ம வந்து பிராண முத்திரை பண்ண போறோம்.
பிராண முத்ரை பண்ண போறோம். பிராண முத்ரை எப்படி பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய கட்டை விரல், நம்மளுடைய சுண்டு விரல், மோதிர விரல், மூணு விரலோட நுனிப்பகுதியை ஒண்ணு சேர்க்கிறோம். மத்த ரெண்டு விரல் மேல நீட்டி இருக்கணும். கிட்டத்தட்ட நம்ம வந்து இரட்டெல்லாம் சின்ன பாத்தீங்களா, அதே மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். ஆனா அந்த விரலோட நுனி பகுதியை நம்ம இப்படி ஒட்டி வைக்கணும். வச்சுட்டு உங்களுக்கு தெரியறக்காண்டி கேமரால கரெக்ட் பண்றேன். சோ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ரெண்டு விரல் நேரா நீட்டி இருக்கணும். இது பிராண முத்ரை. பிராண முத்ரை பிராண முத்ரை என்ன பண்றோம், நம்ம கையில எடுத்துட்டு ரெண்டு க உள்ளங்கையும் மேல சீலிங் பாக்குற மாதிரி, வானத்தை பாக்குற மாதிரி கை கால் முட்டி மேல மடியில வச்சுட்டு முதுகு தண்டோட நேரா இருக்கணும். எப்பயுமே முத்ரை பண்ணும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுடைய முதுகு தண்டோட நேரா இருக்கும் அந்த அளவுக்கு நம்மளுடைய சுவாசத்தினால நம்மளுடைய பிரெயின் செல்ஸ்ல ஸ்டிமுலேட் பண்ணும். முதிரைகள் பிரெயின் செல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணி விடும். சோ அந்த பிராண முத்திரையை வச்சிடணும். பிராண முத்திரை வச்சுட்டு சோ கண்ணை மூடி நம்மளுடைய சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப நம்ம சுவாசம் எந்த நிலைமையில இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொண்டு வர முடியும். சோ பிராண முத்திரையில நம்மளுடைய பிராக்டிஸ் நம்மளுடைய இதுல வைக்கலாம். கண்ணை மூடி உங்களுடைய சுவாசத்தை கவனிக்க கவனிக்க பிராண முத்திரை இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். சோ இதுதான் நம்மளுடைய பிராண முத்திரையோட இது. இந்த பிராண முத்திரை நம்மளுக்கு பண்ண பண்ண நம்மளுடைய பிராண சக்தி இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுடைய உடல் உறுப்பு எல்லாமே பிராண சக்தி இல்லாம நம்மள எந்த இதுவும் இயக்கம் கிடையாது. சோ நம்மளுடைய பிராண சக்தியை நமக்குள்ள கொண்டு வரணும், அதிகமாக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பிராண முத்திரை வைக்கும் போது பண்ணலாம். பிராண முத்திரை வந்து எவ்வளவு நேரம் வைக்கலாம் அப்படின்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் வைக்க கூடாது எந்த முத்திரையுமே. சாப்பிடறதுக்கு முன்னாடியே நம்ம வைக்கணும். இல்ல அப்படின்னா காலையிலயும் சாயந்தரமும் வைக்கலாம். காலையில எந்திரிச்சோடனே அந்த பிரம்ம முகூர்த்த டைம் நாலு டு ஆறுலாம் நம்ம வந்து கையில பிராண முத்திரை வச்சோம்னா ரொம்ப தெளிவா நம்மளுடைய பிராண சக்தி வந்து நல்லா நம்மளுக்கு அப்சர்வ் ஆகும். சோ அப்சர்வ் ஆகி கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாவும் இருக்கும் பிராண சக்தி நம்ம உடம்புக்குள்ள போறதுக்கு. ஆஹ் சுவாசம் பண்ண தெரியாதவங்க, பிராணாயாமா பிராக்டிஸ், பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ண தெரியாதவங்களாம் இந்த மாதிரி முத்திரை வச்சு நம்ம பிராண முத்திரையில உட்காந்தோம்னா அதுவாவே நம்ம உடம்புக்குள்ள பிராண சக்தி அதிகமாக ஆரம்பிச்சு நம்மளுக்கு சமநிலைப்படி நம்மளுக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். சோ பிராண முத்திரை வச்சு நம்ம பிராக்டிஸ் பண்ணி உட்கார்ந்துருந்தா போதும், நம்ம நல்லா இருக்கும். முதுகு தண்டோட நிமிர்ந்திருக்கணும். வயசானவங்க உட்கார்ந்துருக்க முடியாதவங்க படுத்துடலாம். பெட்ல படுத்துட்டு தலானியோட ஹைட்டை கம்மி பண்ணிட்டு இந்த முதிரை கையில நேரா நீட்டி வச்சுட்டு காலையை நல்லா விரிச்சு வச்சு படுத்திருந்தாவே போதும். அவங்களுக்கு அந்த சுவாசம் வந்து அதுவாவே மாற ஆரம்பிச்சு அவங்களுக்கு பிராணசக்தி அதிகமாகி பிராண முத்திரை நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். சோ இந்த பிராண முத்திரையோட இது வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு பயன்பெறும். இந்த பிராண முத்திரை வந்து யார் யாரெல்லாம் வச்சிருப்பாங்க, எந்தெந்த கடவுளுடைய உருவ வழிபாட்டுல இருக்கும் அப்படின்னா, ஜீசஸ் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு விரல மேல நீட்டி வச்சிருப்பாரு, மூணு விரலையும் மடக்கி மத்த ரெண்டு விரலையும் நீட்டி வச்சிருப்பாரு. அவர் அந்த முத்திரையை கண்ணுல காமிப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு கடவுள்ஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ரெண்டு விரலை நீட்டி மேல பூவை மா பூவை பிடிச்சிருக்கிற மாதிரி வைப்பாங்க, மத்த விரல்லாம் மடங்கி இருக்கும். அம்மன் சிலைகள்ல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு விரல் மேல நீட்டி ஒரு பூவை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு வச்சிருப்பாங்க, மத்த மூணு விரல் மடங்கி இருக்கும். சோ இதெல்லாம் பிராண முத்திரையோட சிம்பிள்ஸ் தான் அது. அந்த இடத்துக்குலாம் போனோம்னா நல்லா நம்மளுக்கு பிராண சக்தி கிடைக்கும். நம்ம நிறைய பிராணனை வந்து நம்ம உள்வாங்குற மாதிரி இருக்கும். சோ இதுதான் நம்மளுடைய பிராணசக்தியோட இது, பிராண முத்திரையோட இது.
ஆஹ் சோ நம்மளுடைய சிலைகள்ல வந்து நம்ம முதிரைகள் காமிச்சிருக்காங்க அப்படின்னா அந்தந்த முதிரைகள் உண்டான விஷயங்கள் அந்த இடத்துல வந்து ஏர் சர்க்குலேஷன் நடக்கும். அங்க போனோம்னா நம்மளுக்கு அந்த சம்பந்தப்பட்ட நோய் தீந்துரும். அந்த விஷயம் ஆஹ் அந்த இடத்துல நடக்கக்கூடிய பிராணசக்தி மூலமா நம்மளுடைய உடம்புல இருக்கிற நோய்கள் தீர்க்கப்படும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஐதீகம். நீங்க போனீங்கன்னா கோயில்ல இருக்க சிலைகளை பாருங்க, சுத்தி இருக்கிற சிலைகளையும் கருவறையில இருக்கிற சிலைகளையும் பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல எந்த மாதிரி முதிரை இருக்கோ அந்த முதிரையில இருக்கிறபடி அந்த இடத்துல வந்து அந்த பஞ்சபூத சக்திகள் வந்து நடமாட்டம் அங்க இருக்கும். சோ அதை வச்சு அந்த இடத்துல வந்து ஒரு நோய் தீர்க்கக்கூடிய சக்திகள் உருவாகி நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து நம்மளுக்குள்ள என்ன பண்ண முடியும், நம்ம உள்ளக்க போனோம்னா நம்மளோட எனர்ஜி அதுக்குள்ள அப்சர்வ் ஆகி அதே பஞ்சபூத சக்தி நம்ம உடம்புக்குள்ள உருவாகி நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நோய் அதுக்கு மாறும். சோ இதுதான் நம்மளுடைய நோய் தீர்க்கும் முத்திரையில இருக்கக்கூடிய ஆஹ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சோ இந்த மாதிரி நம்ம முதிரைகளை பிராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம உடம்புக்குள்ள நல்ல ஒரு பிராணசக்தி ஓட்டம் இருக்கும். இது மாதிரி நிறைய நம்மளுக்கு முதிரைகள் வந்து முந்தி காலத்துல நம்மளுடைய சித்தர்கள் வழிபாட்டுலயும் சரி நம்மளுடைய முனிவர்கள் வழிபாட்டுலயும் சொல்லி கொடுத்திருக்காங்க. அவங்க எழுதி கொடுத்ததான். இப்ப எப்படி நம்ம யோகா வந்து பழைய கலை நம்மளுக்கு முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க, நம்ம சித்தர்கள் சாம்ராஜ்யத்துல கொடுத்திருக்காங்கன்னு சொல்றோமோ அதே மாதிரி அதுக்கு முந்தையே கண்டுபிடிக்கப்பட்ட அதாவது லாங்குவேஜ் மொழி பரிமாற்றம் நம்ம பேச தெரியாத காலத்திலேயே நம்ம வந்து முதிரைகள் மூலமா தான் பேசியிருக்கோம். சோ இந்த அளவுக்கு நம்மளுடைய முதிரைகள் வந்து பழமையானது. இந்த முதிரைகள் நம்ம பிராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும். இந்த விஷயத்துல நம்ம முதிரைகள் வச்சு உட்கார்ந்தோம்னா நம்மளுக்கு தெரியாமே நம்மளுடைய மனம் வந்து எதுக்காண்டி நம்ம அந்த முதிரை வச்சிருக்கோமோ அந்த விஷயத்துக்குள்ள மனம் ஒரு நிலையாயும். இப்ப பிராணசக்தி உங்களுக்கு கிடைக்குதுன்னு நம்ம எக்ஸாம்பிள் சொன்னோம். அடுத்த விஷயம் என்னன்னா நம்மளுக்கு வந்து ஆஹ் குபேர முத்திரைன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அந்த குபேர முத்திரையில நம்ம உட்கார்ந்தோம் அப்படின்னா குபேர முத்திரையில உட்கார்ந்து நம்மளுக்கு நிறைய செல்வம் வேணும்னு நினைச்சு நம்ம கும் நினைச்சு நம்ம உட்கார்ந்துருக்கோம். குபேரனுடைய சக்தி நம்மளுக்கு வேணும், நிறைய நம்மளுக்கு செல்வம் வேணும்னு நினைச்சு உட்கார்றோம். அப்படி உட்காரும் போது நம்ம அதுல உட்கார்ந்து நம்ம கையில நம்மளுடைய பர்ஸ்ல நம்மளுடைய பேக்ஸ் எல்லாத்துலயும் நிறைய மணி இருக்கு அப்படின்னு இமேஜினேஷன்ஸ், அந்த உணர்வுகள் மூலமா நான் அந்த முத்திரைகள் பிராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு வேகமா எந்த வகையில எப்படி கிடைக்குமோ அந்த செல்வங்கள் நம்ம தேடி வர ஆரம்பிச்சிருவோம். சோ அந்த குபேரனுக்குண்டான எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அந்த முத்திரைகள் மூலமா. அந்த முத்திரையில உட்கார்ந்து குபேரன் மந்திரம் எதுவோ அந்த மந்திரத்தை நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். குபேரன் மந்திரம் சொல்லலாம், இல்ல மகாலட்சுமி மந்திரம் சொல்லலாம். சோ அந்த மகாலட்சுமி குபேரன் பூஜைன்னு சொல்லுவாங்களா, அந்த இதுக்குண்டான மந்திரம் இதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அங்க மகாலட்சுமி குபேரனுடைய சக்தி ஓட்டம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் வரும். சோ முத்திரையில உட்காந்து கண்ணை மூடி நீங்க அந்த மந்திரா சொல்லிக்கிட்டேவும் உங்க கையில நிறைய பணம் வருது. சோ என்னென்ன விஷயத்துக்குலாம் உங்களுக்கு பணம் தேவையோ அந்தந்த விஷயம்லாம் நீங்க செயல்படுத்திட்டு இருக்கீங்கிற இமேஜினேஷன், அந்த உணர்வு மூலமா சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொஞ்சம் டேஸ்லயே உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்கும். இதுதான் முதிரைகளுடைய தெய்வம். சோ இந்த மாதிரி கடவுள் வழிபாட்டுக்குள்ளேயும் இந்த முதிரைகள் கொண்டு வந்திருக்காங்க. உடல்கள்ல இருக்கக்கூடிய நோய்கள் தீர்க்கிறதுக்கும் இந்த முதிரை கொண்டு வந்திருக்காங்க. எல்லா விதமான நோய்களுக்கும் முத்திரைகள் இருக்கு. லிவர்க்குரிய ப்ராப்ளம்ஸ்க்கோ இல்ல நம்மளுடைய இண்டஸ்ட்ரீஸ் கேஸு எல்லா இதுக்குமே நம்மளுக்கு நிறைய விதமான முத்திரைகள் இருக்கு. சோ நிறைய முத்திரைகள் வந்து நம்மளுக்கு டைமிங் நம்மளுக்கு சொல்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிய வைக்கிறது கஷ்டமா இருக்கும். சோ அதனால ஒவ்வொரு செக்ஷன்லயும் நம்மளுக்கு வரும். இந்த செக்ஷன்ல உங்களுக்கு குபேர முத்திரை பத்தி சொல்லியிருக்கேன். போன செக்ஷன்ல அபான முத்திரை பத்தி சொன்னேன், வர்ண முத்திரை பத்தி சொன்னேன். இந்த செக்ஷன்ல உங்களுக்கு குபேர முத்திரையும் பிராண முத்திரையும் சொல்லி கொடுத்திருக்கேன். பிராண முத்திரை வந்து எல்லா வகையிலும் செய்யலாம். நம்ம எப்பவுமே வந்து பிராணசக்தியோட எங்க இருக்கணும்னா எவ்வளவுக்கு எவ்வளவு எல்லா வயசுல என்ன நடந்தாலும் சரி, நீங்க பிராணமத்தம் முத்திரை மட்டும் பிராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. உடம்புல எல்லா விதமான நோய்களும் உங்களை விட்டு போகும். அதே சமயம் உங்களோட ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப மேன்மையாகி நீங்க ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பிராண முத்திரை பண்ண முடியுமோ பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுக்குள்ள மைண்ட்ல வந்து ஒரு உங்களுக்குள்ள எண்ணங்களை கொண்டு வாங்க. நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் எங்க இருக்கேன், ஹெல்த்தியா இருக்கேன்னு சொல்லி உங்களுக்குள்ள அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் திங்கிங், அந்த உணர்வுகளை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு முத்திரையில வச்சு செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு ஃபாஸ்டா உங்களுக்கு அது ரிசல்ட் கொடுக்கும். முத்திரை வைக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு முத்திரை வச்சுட்டு நீங்க டிவியை பார்த்துட்டு சீரியல் பாத்தீங்கன்னா அது பலன் கிடையாது. சோ முத்திரையில வச்சீங்கன்னா அதை நல்லா உங்களுக்கு வச்சு அப்சர்வ் பண்ணுங்க. நைட்டு தூக்கம் வரலையா பிராண முத்திரை வச்சு உட்காந்துருங்க. கொஞ்சத்துல கண்டிப்பா நல்லா தூக்கம் வரும், ஆழ்ந்த தூக்கம் வரும். சோ பிராண முத்திரைக்கு அவ்வளவு பலன்கள் இருக்கு. உடம்புல வலி குறையும் பிராண முத்திரை பண்ணும்போது. பிராண முத்திரை வச்சுட்டு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நீங்க கவனிச்சுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமா அதுல பிராணசக்தி நல்ல சக்தி போக போக அந்த வலி குறைஞ்சு அவங்களுக்கு கால் வலி விட்டுரும். சோ நிறைய இருக்கு. முட்டிக்குண்டான முத்திரை இருக்கு, கால் முட்டி வலி இருக்கு பாத்தீங்களா, கால் முட்டுக்குண்டான முத்திரைகள் நான் இன்னைக்கு ஒரு முத்திரை சொல்லி தந்துறேன். கால் முட்டிக்குண்டான முத்திரைகள் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த இது நம்மளுடைய கை கட்ட விரலோட மோதிர விரல், ஆள்காட்டி விரல், மூணு விரலோட நுனியும் சேர்த்துட்டு மத்த ரெண்டு விரலை தூக்கி கொடுக்கணும். இந்த முத்திரை வந்து கால் முட்டிக்குண்டான முத்திரை. சோ இந்த முத்திரை தான் பண்ண போறோம். ரெண்டு கையில இந்த முத்திரையை வச்சு கால் இப்படி தூக்கி வச்சுட்டு கால் முட்டி மேல வச்சுட்டு இல்ல சேர் மேல வச்சு கூட உட்காந்துக்கோங்க. ஆனா முத்திரை செய்யும் போது முதுகு தண்டோட நேரா இருக்கணும், கழுத்து முதுகு தண்டோட சமமா இருக்கணும். அதை மட்டும் அது கரெக்டா நீங்க பாத்துக்கோங்க. அது ரெண்டு நேரா வச்சு நம்ம பண்ணாதான் முதிரையோட முழு பலனும் கிடைக்கும். ஏன்னா அதுலதான் ஏர் சர்க்குலேஷன்ஸ், நம்மளுடைய பஞ்சபூத சக்தியோட சக்தி ஓட்டம் பிராணசக்தி மேல போய் நம்மளுடைய பிரெயின் செல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி எங்க என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை சரி பண்ணி வேலை பார்க்க வைக்கும். சோ அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு நேரா உட்காந்துக்கோங்க. சாஞ்சி கூட உட்காந்துக்கோங்க, தப்பு கிடையாது. பெட்ல கூட உட்காந்துக்கோங்க, சேர்ல உட்காந்துக்கோங்க, எந்த விஷயம் கிடையாது. படுக்கணும்னா படுத்துக்கோங்க. ஆனா தலானி ஹைட்டா வைக்காம கம்மியான சின்னதா வைங்க. இல்ல தலானி எடுத்துட்டு படுக்கனாலும் படுத்துக்கோங்க. யோகா மேட்ல இதுல படுத்துட்டு சாந்தி ஆசனாஸ் படுக்கிற மாதிரி கையும் காலையும் விரிச்சு வச்சுட்டு கையில முத்திரை கொடுங்க. சோ உங்களுக்கு ரொம்ப நல்லா ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதுல லேடிஸ்க்குலாம் பீரியட் டைமிங்ல எல்லாம் ப்ளீடிங் ஆகும்போதெல்லாம் நீங்க வந்து மத்த முத்திரை செய்றீங்களோ இல்லையோ இந்த பிராண முத்திரை செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எனர்ஜி டயர்டாகவே மாட்டீங்க, எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. சோ இது வந்து ரொம்ப நல்ல முத்திரை, பிராண முத்திரை, அது பண்ணுங்க. இப்ப முட்டி வலிக்குண்டான முத்திரை வந்து இந்த தான்.
திரும்ப சொல்லித்தரேன், ஆள்காட்டி விரல் கட்டை விரல், அடுத்து மோதிர விரல் கட்டை விரலோட மூணு நுனி சேர்ந்துருக்கணும், மத்த ரெண்டு விரல் தூக்கி இருக்கணும். ரெண்டு கையிலையும் இப்படி வச்சு கொஞ்ச நேரம் உட்காந்து என் கால் முட்டி ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, என் கால் முட்டி ரொம்ப நல்லா இருக்கு, நான் ரொம்ப நல்லா நடக்கிறேன் அப்படிங்கிற உங்க முட்டிக்கு பாசிட்டிவ் தாட்ஸ் கொடுத்துட்டே அந்த முதிரையிலே வச்சுட்டே இருங்க. கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த முட்டியோட மூவ்மெண்ட், ஹெவினஸ் எல்லாமே வலி ஃபுல்லா குறைய ஆரம்பிக்கும். மேக்சிமம் ஒரு பத்து நிமிஷத்துல நீங்க அந்த ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். குறைய ஆரம்பிச்சு உங்களுக்கு நீங்க மூவ் பண்ணும்போது நீங்க ரொம்ப ஹாப்பியா நடப்பீங்க. ரொம்ப நல்லா ஆரோக்கியமா நடக்கிறீங்க அப்படிங்கிற அந்த இதை மட்டும் யோசிச்சுட்டே நீங்க வச்சிருங்க. உங்களுக்கு ஆரோக்கியமா நீங்க நடக்கிற விஷயம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். சோ நீங்க ஆரோக்கியமா நடக்கிறீங்க அப்படிங்கறத மட்டும் நீங்க தாட் கொடுத்துட்டே இருங்க. சோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆரோக்கியமா நடக்கிற விஷயம் அந்த முதிரையில வைக்க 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 உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்க ஈஸியா நடப்பீங்க. இது அடுத்து அதே மாதிரி கழுத்தெலும்புல தேய்மானம் ஆகுது, கழுத்தெலும்பு செர்விக்கல் பாயிண்ட்ஸ்ல உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, கழுத்தெலும்பு தேய்மானம்னு சொல்லி அதுக்கு வந்து பண்ணக்கூடிய முதிரை இதுதான். கழுத்துக்கு தலை வலிக்குது, பின்மண்டையில கழுத்துக்கு வரக்கூடியது வந்து தம்ஸ் அப் சிம்பிள் காம்போம் பாத்தீங்களா, அதே தான் இது. தம்ஸ் அப் சிம்பிள் எப்படி நாலு விரல மடக்கி கட்டை விரல தூக்குவோம், அதே மாதிரிதான் வைக்கணும். ரெண்டு கையிலயும் வச்சுட்டு கால் முட்டி மேல வைக்கணும். நம்மளுடைய கை கட்டை விரல் மேல் நோக்கி பாக்குற மாதிரி வைக்கணும். வச்சு நேரா உட்காந்துட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஆக ஆக கழுத்துல எந்த நரம்புல பிரச்சனை இருக்கோ அந்த நரம்புல கொஞ்சம் வலி உருவாகும். உருவாகி கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த வலி குறைஞ்சி உங்களுக்கு கழுத்தெலும்பு தோள்பட்ட வலி எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். சோ இதுதான் உங்களுடைய கழுத்துல இருக்கக்கூடிய தோள்பட்டையில இருக்கக்கூடிய வலிகள். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். சோ நீங்க அதனால கழுத்து வலிக்கு உண்டானது செர்விக்கல்ஸ் கம்ப்ளைண்ட் வரும் பாத்தீங்களா, செர்விக்கல்ஸ் ஸ்பாண்டலின்ட் இந்த மாதிரி இது தலை சுத்துறதுக்கெல்லாம், கழுத்தெலும்பு தேய்மானம், கழுத்தில் நரம்பு கூட நரம்பு மாட்டிக்கிடுச்சுன்னா அந்த இது எல்லாத்துக்குமே இந்த முதிரை பண்ணலாம். மேருதண்டா முத்திரைன்னு பேரு. தம்ஸ் அப் சிம்பிள்ங்கிறது நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஈஸியா இருக்கும். தம்ஸ் அப் சிம்பிள் கை வர கட்ட வரல தூக்கி நாலு விரல மடக்கி போம்ல, அதுதான் நம்மளுக்கு அந்த முதிரை. சோ இந்த முதிரை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கும். உங்க தலைவலி கழுத்து வலி ஸ்டார்டிங்ல கூடுன மாதிரி இருக்கும், ஆனா அடுத்து குறைஞ்சிரும். ஒரு thirty to twenty minute two மினிட்ஸ்க்குலாம் உங்க க வலி ஃபுல்லா குறையும். ஆனா நீங்க வைக்கிற டைமிங் குறைஞ்சது நீங்க ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் வரை வைக்க வைக்க டோட்டலா அந்த நரம்பு பிரச்சனையே இல்லாத அளவுக்கு உங்களுக்கு மாத்தி கொடுத்துரும். ஆனா தொடர்ந்து உங்களுடைய ப்ராப்ளத்தை பொறுத்து குறைஞ்சது மூணு மாசமாவது நீங்க வைக்கணும், நைன்டி டேஸாவது வைக்கணும், தொண்ணூறு நாள் வைக்க வைக்க தான் உங்களுக்கு அதுல மாற்றங்கள் தெரியும். சோ எந்த அளவுக்கு உங்களால இந்த முதிரைகள் வந்து டைம் எடுத்து நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். முதிரைகள் பண்ணும்போது எதுக்காக முதிரை வைக்கிறோமோ அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு கிளியரா ஆயிடுச்சு. என் கழுத்து ரொம்ப தலை நல்லா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் தாட்ஸ் உங்க பாடிக்கு கொடுத்து நீங்க அந்த முதிரையை வைக்கும் போது ஃபாஸ்ட் ரிலீஃப் கிடைக்கும், ஃபாஸ்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். சோ நீங்க அதனால உங்களுடைய உணர்வுகளோட சேர்ந்து அந்த முதிரைகளை நீங்க செய்யுங்க. எது செஞ்சாலும் உங்களுடைய உணர்வுகளோட, மனதுக்கும் உடலுக்கும் உள்ள உணர்வுகளோட நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கையில நம்ம முதிரை வச்சுட்டு எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு வச்சுன்னா வலி கூட தான் செய்யும். சோ எனக்கு வலி விட்டுருச்சு, நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன், என் கழுத்து ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு தலை நல்லா இருக்கு, என்னுடைய கழுத்தெலும்பு ரொம்ப நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாசிட்டிவ் தாட் கொடுத்துக்கிட்டே அதுக்கு நீங்க முதிரை வச்சு பாருங்க. ரொம்ப ஃபாஸ்ட் ரெக்கவரி இருக்கும், உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சோ நம்ம முதிரையை வைக்கணும், நம்மளுடைய நம்மளுடைய எண்ணங்கள் உணர்வுகளோட மிங் மிங்குனால இதை செய்யணும். சோ கழுத்து வலி தலைவலி இல்லைன்னா எவ்வளவு நீங்க சூப்பரா ஹாப்பியா நீங்க மூவ்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த இதை இமேஜின் பண்ணுங்க, இமேஜின் பண்ணி முத்ரை வைங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஃபாஸ்டா அந்த இடத்துல எதுவுமே இல்லைங்கிற மாதிரி உங்களுடைய சப்கான்சியஸ்ல போய் அதை ஆக்டிவேட் ஆகி உங்களுடைய இதை ரிலீஸ் பண்ணி விட்டுரும், ப்ராப்ளத்தை ரிலீஸ் பண்ணிரும். சோ முதிரையில வந்து நிறைய பலன்கள் இருக்கு, நீங்க செய்யுங்க. இன்கேஸ் உங்க கை கட்ட வரலே மேல தூக்க வரல, கழுத்துல அவ்வளவு பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்க கை கட்ட வரல தூக்க வராது. தூக்கம் வரலைன்னா கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி கொண்டு வாங்க. மூணே மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா அந்த கை கட்ட விரல் தூக்கம் வந்துரும். உங்க கழுத்து வலியும் டோட்டலா ரிலீஸ் ஆகி நல்லா எல்லா பக்கம் தலை திருப்பி பாக்குற அளவுக்கு உங்களுக்கு வர முடியும். ஆஹ் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் இந்த மாதிரி முத்திரைகள் முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு, கழுத்து வலி இருக்கிறவங்களுக்கு, சோ கண் பார்வைக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதுல நிறைய பேர் ரெக்கவரி இருக்கு. சோ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சோ நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. முத்திரைகள் பிராக்டிஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஈஸியான ஒரு வேவும் கூட. ஏன்னா நீங்க அமைதியா உட்கார்ந்து செய்யணும், அதுவும் உணர்வுகளோட செய்யணும். அதுக்குண்டான தாட்ஸ், அந்த எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஒன்றிணைச்சு செய்யும் போது அந்த விஷயம் வேகமா உங்களுக்கு செயல்பட்டு நல்லாவும் மாறும். இதுதான் நம்ம முதிரைகளுடைய விஷயம். இது பண்ணும்போது ஆஹ் யோகா பிராக்டிஸ் பண்ணும்போது சொல்லுவாங்களா, உடலும் மனதும் ஏ ஒன்றாக இயங்கணும்னு. அது வந்து முத்திரையோட சேர்த்து செய்யும் போது வேகமா ஒன்றாக இணைஞ்சு நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியம் கொடுத்து இயங்கும். நம்ம கூடிய செயல்பாடுகள் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட் நல்லா ரெக்கவரி கொடுக்கும். இது முத்திரைகளுக்கு வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் உண்டு. ஓகேவா? சோ யார் இதுல கொஸ்டின்ஸ் கேட்கணும்னா சார் கேட்க சொல்லலாம் சார். மியூட் எடுத்துக்கோங்க சார். யாராவது ஏதாவது கொஸ்டின் கேட்டீங்கன்னா தான் அடுத்து நான் இந்த விஷயத்தையும் சொல் உங்களுக்கு கன்வே பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் எனக்கு.
மாசிலாமணி சார், மணி மணிமாலா, யாருக்குன்னா டவுட் இருக்கா?
வணக்கம் மேடம். ஹலோ, வணக்கம் மேடம். ஹலோ, வணக்கம் மேடம்.
இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், பாத்துக்கலாம். Thank you.
Okay
வெளியே அப்புறம் வேணா பேசுறேன்.
okay sir, okay. நம்ம.